ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இப்படி தான் டெய்லி இதான். அவங்கள அவங்கள தூக்கி வச்சுட்டா மேடத்துக்கு கோவம் வந்துடுது, இவங்கள தூக்கி வச்சுட்டா அவனுக்கு கோவம் வந்துடுது. இப்போ தான் வேலையை முடிச்சுட்டே வந்தேன். ரெண்டு பேரோட பாச போராட்டம் என்னால் தாங்கவே முடியலை. சிட்டிமா ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுடி. லியோமா, லியோந்தா, லியோ, ஏ அந்த பாருங்க, இவன் இவன் வந்து என்கிட்ட படுத்திருக்கான்ட்டு கடுப்பில் போய் படுத்திருக்கான் அவன். என்னடா பண்ணுறது, இவன் எப்போ பார்த்தாலும் எனக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கான். பார்த்தீங்களா, நான் தான் ஸ்டாண்டு. இப்படி தான் காலில் அழகாக இவங்க காலை வச்சுக்கிட்டு இப்படி தான் வந்து வந்து டெய்லி என்கிட்ட இதே மாதிரி தான். இந்த மாதிரிலாம் அவ்வளோ சண்டை அவன்கிட்ட. தூக்கிட்டானா அவனை, ஒரு அஞ்சு நிமிஷம் தூக்கிட்டானா, அதனால் இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. எவ்வளோ பாசம் பாருங்க. மனுஷங்க கூட இந்த காலத்தில் பாசமாக இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இதுங்களுக்கு நம்ம என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் சாப்பாடு தான் போடுறோம், அதுங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசம். நன்றியில் இவங்களை மிஞ்ச யாருமே கிடையாது. பாசம். ஆனால் சரியான பொசசிவ் ஸ்வீட்டி தான். லியோ கூட ஒன்றும் அந்த அளவுக்குலாம் இது பண்ண மாட்டான். ஸ்வீட்டி பயங்கர பொசசிவ். அவளை தூ இவனுக்கு நே இவளுக்கு நேராக அவனை தூக்கக்கூடாது, ரொம்ப அட்டுழியம் பண்ணுவாள். ஸ்வீட்டிமா அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, கூப்பிட்றாங்க பாரு உன்னைய. யாரு? நல்ல அறிவுங்க. என்ன சொன்னாலும் காதில் வாங்குவான். நம்ம என்ன பேசினாலும் காதில் வாங்குவா. எவ் திட்டினா கூட அவள் பாட்டுக்கு அமைதியாக காதில் வாங்குவாள். இந்த மாதிரி ஒரு ஜீவன்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிறது ரொம்ப வரம்.